ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சர்வதேச தென்னை நார் அருங்காட்சியகம், அதாவது Coir Museum. ஆலப்புழாவில் இருக்கிற Coir Museum தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேரளாவில் தென்னை மரங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த தென்னை மரங்களில் இருக்கிற தேங்காயில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட நாரில் இருந்து செய்யப்பட்ட பொருள்கள் தான் வந்து இங்கே நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது புன்னமடாவில் இருக்கிற பாம் குரோவ் லேக் ரெசார்ட். இங்கேருந்து தான் நம்ம காயர் மியூசியமுக்கு போக போகிறோம். ஆலப்பையில் உங்களுக்கு நிறைய ரெசார்ட்ஸ் இருக்குங்க. நிறைய வகையான ரூம்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் அங்கே லேக் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்றதுனால நீங்கள் லேக் பக்கமாக இருக்கிற ஏதாவது ஒரு ரெசார்ட்டில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே ஸ்டே பண்ணுறதே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் ஒரு 2-3 ரெசார்ட்டில் கூட மாற்றி மாற்றி ஸ்டே பண்ணலாம். இந்த Coir Museum ஆலப்புழாவை கேரளாவோட மற்ற பகுதிகளோட இணைக்கிற நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா ஆலப்புழாவில் இருக்கிற கலவூரில் இந்த Coir Museum இருக்குங்க. ஸோ இந்த போகிற வழியே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பைபாஸ் பார்க்கறதுக்கு. இந்திய தென்னை நார் வாரியத்தோட முயற்சியால் இந்த சர்வதேச தென்னை நார் அருங்காட்சியகமான Coir Museum 2014 2014 திறக்கப்பட்டுச்சு. இது இந்த பகுதியில் இருக்கிற தென்னை நார் வர்த்தகத்தோட வரலாற்றுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை கொடுக்குற ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல லேண்ட்மார்க் தான் இது. இந்த மியூசியத்தில் தென்னை நாரை வச்சு தினசரி பயன்படுத்துகிற பொருளாக என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற பொருள்கள் வந்து நிறையா செய்யப்பட்டு அதை வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க இல்லையா, அந்த காஸ்டியூம் எல்லாமே வந்து தென்னை நாரில் செஞ்சது தான். இப்போ ஒவ்வொரு பொருளாக நான் வந்து காட்டுறேன். இந்த வால் பேக்ரவுண்ட் கூட பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது கூட காயரால் தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அங்கே சுவர்களை கூட விட்டு வைக்கல, பொருள்கள் மட்டும் இல்லாமல் அந்த வால் கூட விட்டு வைக்காமல் அது எல்லாமே வந்து காயரில் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏஸ்தட்டிக்காக இருக்குங்க. அண்ட் நமக்கு பிடிச்ச பெயிண்டிங் கார்னர் கூட அங்கே இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குட்டி குட்டியான பொம்மைகள். இது பாருங்கள், எலிஃபெண்ட் இருக்குது, எலி இருக்குது, மேலே வந்து விநாயகர் இருக்கார். விநாயகர் காலுக்கு கீழே எப்போவுமே ஒரு மவுஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை தான் வந்து இங்கே செஞ்சுருக்காங்க. இந்த விநாயகர் சிலை வந்து ரொம்ப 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 பெருசுங்க. இப்போ நான் கீழேருந்து உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்களேன். ரொம்ப பெருசு, கிட்டத்தட்ட அது ரூஃப் வரைக்குமே இருக்குது. நம்ம வந்து அது பக்கத்தில் நின்னோன்னா நம்ம தான் ஏதோ எலி மாதிரி இருக்கிறோம், அவ்வளோ பெருசாக இருக்குது. ரொம்ப ஹியூஜான ஒரு சிலை. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். குழந்தைங்க வந்து இந்த இடத்த ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா பெரியவங்களுக்கும் நிச்சயமாக பிடிக்கும், பட் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய டாய்ஸ் வந்து இந்த காயர் மியூசியமில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய குழந்தைங்களை வந்து அங்கே கூட்டிகிட்டு போங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் கேரளாவில் மோகினி ஆட்டம், கதகளி இது எல்லாமே வந்து ஃபேமஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஆர்ட் ஒர்க்ஸையும் வந்து இங்கே காயரில் செய்யப்பட்ட பெயிண்டிங் மூலமாக நமக்கு வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அவங்களுடைய கல்ச்சரை வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரியும் இருக்கிற நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குங்க. அண்ட் அகெயின் இப்போ பார்த்தீங்களா, இது வந்து தேள் செஞ்சுருக்கிறாங்க காயர்லேயே. நம்ம யூஸ்வலாக வந்து பிளாஸ்டிக்கில் பார்த்துருப்போம், ரப்பரில் பார்த்துருப்போம். பட் இங்கே காயரில் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் வேஸ் மாதிரி, ஒரு பூந்தொட்டி மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் ரொம்ப அழகான ஒரு பீஸ். பட் இதெல்லாமே வந்து நம்ம அங்கே வாங்க முடியாது, விற்பனைக்குன்னு இருக்குது. அங்கே நம்ம வந்து அங்கே தேவையான சோவ்னியர்ஸ் வாங்குறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். பட் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே வந்து அங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்கிற விஷயங்கள்லாம். இந்த ஹேங்கிங் பாட் பாருங்கள். ஹேங்கிங் பாட் வந்து யூஸ்வலாக நம்ம மண்பானையில் மண்ணில் பார்த்துருப்போம் இல்லையா, டெரக்கோட்டாவில் பார்த்துருப்போம். ஸோ இங்கே வந்து காயரில் இருக்குது. இதுதாங்க நமக்கு ரொம்ப பிடிச்ச அந்த பெயிண்டிங் கார்னர்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடம் இது. இங்கே வந்து ரொம்ப அழகாக நம்ம மனசுக்கு அமைதியும் நிம்மதியும் இதத்தையும் கொடுக்குற மாதிரி, ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது பாருங்கள் இந்த இடம். எனக்கு அப்படி தான் தோணுச்சு, உங்களுக்கு அப்படி தோணுதா? அடுத்தது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடங்க. கேரளாவோட கிராமத்து வாழ்க்கையை அப்படி நம்மளுடைய கண் முன்னாடி கொண்டு வர மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இந்த கீழே வந்து இருக்குல்ல பவுண்ட்ரி மாதிரி மணலில் இல்லை மண் மேடு மாதிரி இருக்குல்ல, அது எல்லாமே வந்து காயரில் பண்ணது தான். இங்கே பாருங்கள், ஒரு உழைப்பாளி வந்து எப்படி வேலை செய்கிறத ரொம்ப தத்ரூபமாக இங்கே வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்றது. இது நிஜமாக பார்க்கறதுக்கு நேரில் ரொம்ப அழகாக இருந்தது. ஏதோ நிஜமாகவே நம்ம ஒரு கேரளா கிராமத்துக்குள்ளே போன மாதிரி அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த மண் மேடு, அந்த கீழே இருக்கிற வளைவு, இதெல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் வந்து உங்களுக்கு அதை க்ளோஸ்அப்லேயும் காட்டியிருக்கேன். எவ்வளோ நீளமாக போகுது பார்த்தீங்களா? இது வந்து அந்த படத்தில் சொல்கிற மாதிரி எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்னு பஞ்சதந்திரமில் வேறு மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அவ்வளோ நீளமாக போயிட்டுருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், அதே இடத்துல இன்னொரு வியூவும் இருக்குது. ஸோ அதுவும் இப்போ உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இது வந்து வயல் வெளிகள்லாம் பின்னாடி இருக்கிற மாதிரியும் வரப்பெல்லாம் போகிற மாதிரியும் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இன்ஃபர்மேஷன் போர்ட்ஸ் வந்து அங்கங்கே இருக்குது. அதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் நமக்கு அந்த இடத்த பற்றி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அது எல்லாமே வந்து அங்கே இருக்குது, நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அடுத்தது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மெஷினரிஸ்ங்க. இங்கே வந்து நிறைய மெஷினரிஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்குமே என்னென்ன மாதிரியான மெஷின்கள் இந்த நார் தொழிற்சாலையில் பயன்படுத்தப்பட்டுட்டு வருது அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கிற வகையில் அங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ரூம் விட்டுட்டு வெளில வந்தோம் அப்படின்னா அகெயின் அந்த காரிடாரில் இருக்கிற இன்னும் சில அழகான விஷயங்கள், அந்த ஹேங்கிங் பார்ட் பக்கத்தில் இந்த குஷன்ஸ் மாதிரி இருக்குது. பட் அது வந்து வால் ஹேங்கிங் வால் ஹேங்கிங்காகவும் நம்ம வச்சுக்கலாம். அண்ட் இதே மாதிரி குஷனாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து அங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய குட்டி குட்டியான பேஸ்கெட்ஸு, மரம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் வால் ஹேங்கிங்ஸ்லேயே வந்து நடுவில் ஹேலோவாக இருக்கிற அந்த மாதிரியான ஃப்ரேம்ஸ், அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றையுமே வந்து நம்ம பார்த்து பார்த்து ரசிச்சுட்டே வரலாம். ஸோ அவ்வளோ டைனி திங்ஸ்லேருந்து பெருசு பெரிய பொருள்கள் வரைக்குமே அங்கே வந்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னும் பெரிய பெரிய மெஷின்ஸுங்க. இதில் வந்து ஒவ்வொரு மெஷின்லேயும் என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் வந்து செய்யலாம் அப்படின்றதும் வந்து அங்கே கிளியராக வந்து எழுதி போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் பார்ப்போம் இல்லையா, அங்கே இருக்கும்ல, அந்த மாதிரி அவ்வளோ பெரிய பெரிய மெஷின்ஸ் வந்து இங்கே இருக்குது. இந்த ரூம்லேருந்து வெளில வந்ததுக்கப்புறமா நிறைய சின்ன சின்ன பொம்மைகள் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஷோகேஸில் வச்சுக்கலாம், அந்த சைஸில் இருக்குது. அது வந்து ரொம்ப மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அந்த ஒவ்வொரு கர்வ்ஸ் ஆகட்டும், அந்த டீட்டெயிலிங்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நம்ம வந்து காயிலில் வந்து இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம அதிசயப்படுற வகையில் இருந்தது. அண்ட் இது வந்து ரொம்ப ரொம்ப அழகான, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வால் ஹேங்கிங். இது வந்து அவ்வளோ அழகாக அந்த நேச்சுரல் சீனை வந்து ஏதோ ஆயில் பெயிண்டிங் பண்ண மாதிரி அந்த ஒரு எஃபெக்ட் இருக்குது பாருங்களேன். இது இல்லை வந்து எம்போசிங் பெயிண்டிங்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு அழகான எஃபெக்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன அனிமல்ஸ் எல்லாமே வந்து அங்கே எக்ஸிபிட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபன்னியாக இருக்குங்க. இந்த பொம்மை இருக்கிற இடம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. தேங்காய் ஓடு இருக்குல்ல, தேங்காய் ஓடுலேருந்து அது மங்கியா என்னன்னு மங்கி தான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. தேங்காய் ஓடும் சரி அண்ட் தேங்காய் நார் ரெண்டுமே பயன்படுத்தி ஒரு மங்கி ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு மனுஷனோட ஃபேஸ் மாதிரி பண்ணியிருந்தாங்க. இது வந்து அந்த பெயிண்டிங் கார்னர் பக்கத்துலேயே தான் இருந்தது. இந்த பெயிண்டிங் கார்னர்லேருந்து நீங்கள் செல்ஃபிஸ், ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா இன்னும் வந்து நிறைய பெரிய பெரிய மெஷினரிஸ் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்து போய் பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மெஷின்ஸ் மாதிரி இல்லாமல் இது வந்து இன்னும் பெரிய மெஷின்ஸ். அண்ட் இது வந்து எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் வந்து அங்கே எழுதியிருந்தாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த மெஷின்ஸ் வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட, ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கையால் இயக்கப்படுற ஒரு மெஷின்ஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறமா காட்டுறது எல்லாமே வந்து இப்போ கரண்ட்டால் இயக்கப்படுற மெஷின்ஸு. அண்ட் அங்கே அதில் வந்து செஞ்ச அந்த நார்லேருந்து செஞ்ச அந்த இதையும் அங்கே வந்து சேனலில் என்ன சொல்கிறது அந்த ரோலையும் வந்து இங்கே வந்து பக்கத்துலேயே அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மெஷின்ஸை பயன்படுத்தி எப்படி அந்த நார் வந்து இப்படி ஒரு சேனல் ரோலாக தயாரிக்கப்படுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்கலாம். அண்ட் டவுட் கேட்டாலும் அங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த இதில் காயர் மியூசியமில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க அண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மெஷின் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் உங்களுக்கு கிளியராக தெரியும் எப்படி ஒரு ரோல் மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக வந்து அதுக்கப்புறமா அந்த கீழே இருக்கிற அந்த சிலிண்டர் ஷேப்பில் இருக்கிற ஒரு இடத்துல அந்த நார் வந்து ஒரு சணல் பாய் மாதிரி சுற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இதுதான் வந்து அந்த நீங்கள் ஷாப் நம்ம வந்து சொவனியர்ஸ்லாம் அங்கே வந்து வாங்கிக்கிற இடங்க. இங்கே வந்து இப்போ பார்த்தீங்களா அழகாக காயரில் வந்து இந்த பறவைகளோட கூடு இருக்குல்ல அந்த மாதிரி செஞ்சுருக்குறாங்க. ஸோ இது வந்து நம்ம கார்டன்லையும் மாட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து உங்களோட பால்கனிஸ்லேயோ இல்லை உங்களுடைய கார்டன் ஏரியாலையும் வந்து நீங்கள் மாட்டிக்கலாம். அண்ட் இது வந்து ஆலப்புழாவில் ரொம்ப ஃபேமஸ்னு பார்த்தோன்னா போட்ஸ் அண்ட் ஷிகாராஸ் தான். ஹவுஸ் போட்ஸ் ஆகட்டும் ஷிகாராஸ் ஆகட்டும் அண்ட் படகுகள் வந்து அங்கே ரொம்பவே famous. And every year August second Saturday நான் நினைக்கிறேன் அங்கே வந்து இது நடக்கும், படகு போட்டி வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். உலக அளவில் வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஈவெண்ட்டுங்க. ஸோ அதை குறிக்கிற வகையில் இங்கே வந்து நிறைய படகுகளுடைய அந்த மினியேச்சர்ஸ்லாம் இருந்தது. இதெல்லாமே 750 ருபீஸ் அந்த ரேஞ்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அண்ட் உங்களுக்கு வீட்டில் ஷோகேஸில் வச்சுக்கணும் ஞாபகமாக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி கேரளாவில் காடுகள் நிறைய இருக்கிறதுனால அங்கே யானையும் வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? ஸோ அதனால அங்கே வந்து யானைகள் வந்து நிறையா அந்த காயிர்ஸ் பயன்படுத்தி செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி நிறைய வால் ஹேங்கிங்ஸும் வித்தியாச வித்தியாசமான வகையில் அங்கே இருந்ததுங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான டைப்ஸில் வந்து இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ஆலப்புழா போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய லிஸ்ட்டில் இந்த காயர் மியூசியமும் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸ்பெஷலி உங்கள் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you and take care.